செல்ல குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு நல்லதொரு பாடத்தை புகட்டுவதற்காக இன்று உன் வராகி அம்மா உன் இல்லத்திற்கு உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன்பாக நீ இந்த ஒரு தவறை மட்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். அம்மா துரோகங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கும் நான் செய்த தவறுகளுக்கும் என்ன சம்பந்தம்தான்? எந்த தவறுமே வாழ்க்கையில் இதுவரை செய்ததில்லையே. அப்படி இருக்கும்போது நீ எதை செய்கிறாய் என்பது எனக்கு புரியவில்லை என்று நீ நினைக்கின்றாய். உன்னுடைய பேச்சை மீறி இதுவரையிலும் நான் எதுவும் செய்ததே இல்லை, இனிமேலும் எதுவும் செய்ய போவதும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் எனக்கு இந்த வாக்கினை தருகிறாய் என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ கேட்பது நியாயம்தான். ஆனால் நான் சொல்லும் போது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். ஒரு நேர நோக்கத்திற்காக உன் அம்மா இப்படியெல்லாம் உன்னிடத்தில் பேச சொன்னேன் என்பதற்காகவும் காரணத்தை என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில கெடுதலான விஷயங்கள் எல்லாம் நீண்ட நாட்களாகவே உன்னுடைய மனதினை போட்டு அரித்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கின்றது என்று தெரியாமல் நீ அங்கே விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இந்த துரோகத்தை செய்தவர்களை நீ அடையாளம் நீ அடையாளம் கண்டு கொண்டாய். இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. அதே நேரத்தில் யாருக்கு தண்டனை கொடுக்கிறோம் என்பதையும் அவர்களுக்கு எதிராகவே நல்ல மனிதர்களையும் கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று செய்பவர்களுக்கெல்லாம் என் பிள்ளை நீ மனதில் வைத்திருந்த எண்ணங்கள் என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் நீ இந்த வாழ்க்கையில் ஒருவரை விட்டு செல்வது இல்லை என்பதில்தான் என் பிள்ளை நீ யாரை எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் அங்கே உண்மையான அன்பு என்ற ஒன்று இருக்கும்போது ஒருவரை ஒருவர் அங்கிருந்து அவர்களை விட்டு செல்ல மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அது இருந்துவிட்டு போகட்டும். என் குழந்தையை, உனக்கு துரோகங்கள் துரோகங்கள் செய்தவர்களுக்கும் தண்டனை கொடுக்க இந்த வராகியானவள் இன்று புறப்பட்டு விட்டேன். என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டப் போகின்றேன். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒருபோதும் வராதபடி இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் எதையாவது இன்று நான் செய்து வைத்து விடுகின்றேன். என் தங்கமே, இன்று மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைத்தால் போதுமா, அல்லது எப்போதுமே தொடர்ந்து வர வேண்டுமா என்று நீ சொல்வாயானால், என் பிள்ளை முதலில் இந்த துரோகத்தை நீ ஒழிக்க வேண்டும். இந்த துரோகம் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. அதுபோல என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை இந்த நேரத்திலும் தெய்வம் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் நீ முதலில் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உனக்குள் நிச்சயமாக மாற்றங்கள் செய்வது போன்ற ஒரு கெடுதல் எண்ணங்கள் இருக்கக்கூடாது. யார் வாழ்க்கைக்கும் எந்த தீங்கினையும் செய்துவிடக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை நம்பி வருபவர்களுக்கு நிச்சயமாக நல்ல மதிப்பினை கொடுக்க வேண்டும். யார் வந்தாலும் யார் போனாலும் வாழ்க்கையில் எதுவுமே மாறப்போவதில்லை என்பதை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இந்த துரோகம் என்பது இப்போதெல்லாம் மனிதருக்கு மிகவும் எளிமையான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் செய்து விட்டு போகலாம். யார் ஒருவருக்கு மற்றவரின் மீது மற்றவரின் மீது தேவையில்லாத ஆசை வருகின்றதோ அதை தான் நாம் இப்போது இப்படி ஒரு பிரச்சனை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். என் தங்கமே, அதனால் இந்த வாழ்க்கை சூழ்நிலையை புரிந்து கொண்டு துரோகங்களுக்கு ஒரு நாளும் தலை குனிந்து நிற்காமல் இருப்பதை வைத்து வாழ்க்கையை வாழ பழக வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு நாம் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அம்மா நினைத்தால் ஒரு சில காரணங்களால் மட்டும்தான் அவை தள்ளி போய்கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, எல்லோருக்குமே குடும்பம் என்ற ஒன்று இருக்கின்றது, எல்லோருக்குமே பொறுப்பு என்ற ஒன்று இருக்கின்றது. அப்படி இல்லாத பட்சத்தில் தனியாக நின்றாலும் சரி, என் பிள்ளை தன்னை தானே பாதுகாப்புக்குரிய ஒரு மிகப்பெரிய வளையம் ஒன்றினை நீ அமைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை துரோகங்களோ நடந்துவிட்டது, எத்தனையோ கஷ்டங்களோ வந்துவிட்டது, அதையும் நீ தாண்டி வந்து நின்று கொண்டிருக்கின்ற. இனிமேலும் உன்னிடத்தில் இல்லை என்று மறுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் என் பிள்ளை நிச்சயமாக உன் வராகி அம்மா நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு துரோகங்கள் எல்லாம் நீ அடையப் போகின்றாய். நான் வெகு விரைவில் வந்துவிட்டது. என் தங்கமே, நீ நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது.
அப்படியானால் என் பிள்ளை, நீ மனதளவில் கொண்டிருந்த அத்தனை விதமான ஏக்கங்களும் சோகங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மறைந்து அடுத்தவர்களுக்கு எந்த கெடுதலையும் செய்யக்கூடாது என்ற நல்ல எண்ணம் உனக்குள் பிறக்க வேண்டுமல்லவா? மற்றவர்களுக்கு சோதனையினை செய்து கொடுத்த தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். என் தங்கமே, உன்னுடைய தேவையில்லாத பிரச்சனைகளிலும் உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கடந்து வந்த பாதைகள் ஏராளம். ஆனால் என் குழந்தை, யார் உனக்கு எத்தனை துரோகங்களை செய்தாலும் என் குழந்தை உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற இந்த நேரத்தில் நீ எந்த துரோகத்தையும் யாருக்காகவும் செய்துவிடக்கூடாது. அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு பாவத்தையும் செய்துவிடக்கூடாது. உன்னை நம்பி இருக்கின்ற சிலர் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் பணம் என்பது எந்த அளவிற்கு முக்கியமான இடத்தை முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றதோ அந்த அளவிற்கு மனித நேயமும் என் தங்கப்பிள்ளை என்னாலுமே உனக்குள் இருக்க வேண்டும். மனித நேயம் என்ற ஒன்று இருக்க வேண்டும் என்றால் யார் உன்னிடத்தில் வந்து கையேந்தி நின்றாலும் இல்லை என்று மறுத்தா மறுக்காதே, அல்லது தள்ளிவிடவோ துரத்தி விடவோ செய்யாதே. இது போன்ற செயல்களை எல்லாம் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. இது பாவத்தை அதிகரித்து கொண்டே இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, துரோகத்தை செய்தவர்கள் என்று தெய்வத்திடம் முறையிடுகின்றாய் அல்லவா? அந்த துரோகத்திற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நீ விரும்புகின்றாய் அல்லவா? இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த வராகி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ ஒருபோதும் யார் மனதையும் காயப்படுத்தி விடாதே, மற்றவர்களுக்கு தீங்கு நினைத்து விடாதே. ஏனென்றால் அவ்வாறு நீ செய்வாயானால் நீ செய்ததற்கும் அவர்கள் செய்ததற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் என்பதை ஒரு முறை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் வாழ்க்கையில் அவரவர்க்கென்று ஒரு நியாயம் இருக்கின்றது. துரோகத்தை செய்தவனும் நான் செய்தது நியாயம்தான் என்று வாதாடி கொண்டிருக்கின்றான். அதை அனுபவித்தனும் தீங்கு நடந்து விட்டதே என்று சொல்லி வாதாடி கொண்டிருக்கின்றான். என் தங்கமே, நீ இன்று அம்மா சொன்னது போல செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், யாரிடத்திலும் எந்த ஒரு கெட்ட பேரையும் இன்று வாங்கிவிடக்கூடாது என்றுதான் அம்மா யாருக்கும் பயந்து நடக்க சொல்லவில்லை, யாரையும் பார்த்து பயந்து ஓட சொல்லவில்லை.
எல்லோர் முன்னிலையும் நீ நியாயமாக இருக்கும் பட்சத்தில் யாருக்கும் அடிபணிய வேண்டியதில்லை என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, துரோகங்களை செய்ய யோசிக்காதவர் அவர்கள் மற்றவர் விஷயங்களிலும் யோசிக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தலைகுனிய வைக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடைய கையில் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய போகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இவர்கள் முன்னிலையில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கின்றது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டு மன நிம்மதியோடு என் பிள்ளை மன சந்தோஷத்தோடு இரு. துரோகம் தானாகவே விட்டு விலகி ஓடும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மா எப்போதும் துணையோடு இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு இருந்து கொண்டே இருக்கும்.